வணக்கம். இன்றைக்கு பொருட்பாலில் அங்கவியலில் வினை செயல் வகை அந்த அதிகாரத்தில் நான்காவது குறள். வினை பகை என்றிரண்டின் எச்சம் நினையுங்கால் தீ எச்சம் போல தெறும். வினை பகை என்றிரண்டின் எச்சம் நினையுங்கால் தீ எச்சம் போல தெறும். நினையுங்கால் அப்படிங்கிறது ஆராயும் இடத்தில் அப்படின்ற பொருள். தெறும் அப்படின்னாக்கா வளர்ந்து அழித்துவிடும் அப்படின்ற பொருள். தீ எச்சம் அப்படின்றது வந்து தீ எரிஞ்சு தீ கொஞ்சம் மீதி எஞ்சி நிற்கிறதுன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி. வினை பகை என்றிரண்டின் எச்சம் அப்படின்னா வினை எச்சம், அதாவது ஒரு வினை வந்து பாதியில் முடிச்சுட்டு நிறுத்துறது. அதே மாதிரி பகை, பாதி பகைவர்களை அழிச்சிட்டு கொஞ்சம் பகைவர்கள் வந்து அழிக்காமல் விடுறது, என் பகைவர்கள் எஞ்சி நிற்கிறது. இந்த மாதிரி வினை எஞ்சி நிற்கிறது, பகை எஞ்சி நிற்கிறது அப்படின்ற பொருள் வருது. அப்போது முழுமையாக பொருள் பார்த்தோம்னா எப்படி வருது பாருங்கள். ஒரு இங்கே வினை அப்படிங்கிறது பொருட்பாலை பொறுத்த வரைக்கும் ஒரு போர், எப்பவும் போர் தான் குறிக்கும். அப்போ ஒரு போரை வந்து துவங்கி அந்த போரை முழுமையாக முடிக்காமல் நமக்கு கொஞ்சம் வெற்றி கிடச்சிருச்சு அப்படின்னு நமக்கு தான் வெற்றி கிடச்சி, இதுக்கப்புறம் மீதியெல்லாம் இப்போ செஞ்சால் என்ன செய்யாட்டினா என்ன அப்படின்னு விட்டுட்டு வர்றதும், அதே போல் ஒரு பகைவர்களை வந்து அழிக்க தொடங்கிட்டு 99 பகைவர்கள் 99% அப்படின்னு வச்சுக்கலாம். அவ்வளோ பகைவர்களை அழித்துட்டு ஒரு சதவீத பகைவர்கள் வந்து விட்டுட்டு வர்றது, இது ரெண்டுமே எப்படி அப்படின்னா ஒரு தீயை வந்து அழிக்க தொடங்கிட்டு கொஞ்சம் தீயை வந்து மிச்சம் வச்சுட்டு வர மாதிரி. அந்த மிச்சம் கொஞ்சம் தீயை வச்சுட்டு வந்தாக்கா அது என்ன சும்மாவாக இருக்க போகிறது, அது எப்படியும் வளர்ந்து பெருசாகி திருப்பியும் முதல்ல மாதிரி பெரிய அழிவை வந்து உண்டு பண்ணும். அதே மாதிரி தான் ஒரு தொடங்கிய வினையை, அதாவது போரை பாதியில் விடுறதும், பாதியில் விடுறதுன்னா நாம் நினச்சிட்டு இருப்போம் வெற்றி கிடச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு, அதனால் மீதி இருக்கிறது கொஞ்சம் போனால் போகுது அப்படின்னு விட்டுட்டு வரோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி அந்த அலட்சியம். அதே மாதிரி பகைவர்களை அழிப்பதில் காட்டுகின்ற அலட்சியமும் பின்னாடி வளர்ந்து என்னாகும், நம்மளை அழித்திடும் அப்படின்னு சொல்கிறார். ஆக வினையிலையும் பகையிலையும் மிச்சம் வைக்கக்கூடாது. ஆனால் இந்த அதிகாரத்தில் நமக்கு ஒரு இயல்பாக ஒரு கேள்வி எழணும். என்ன அப்படின்னா, நம்ம படிக்கிற அதிகாரம் வந்து வினை செயல் வகை. அப்போ வினை மட்டும் பற்றி சொன்னால் போருமே, பகையும் ஏன் கூட சொல்கிறாரு அப்படின்னா அது ஒரு இலக்கண மரபு. அந்த ஒத்த விஷயங்களை வந்து சொல்லும் பொழுது அந்த ஒத்த விஷயங்கள் இருந்தால் அதையும் வந்து இப்படி தொட்டு காட்டிட்டு போகிறது வந்து ஒரு மரபு. அதுக்காக ஒரு போரை வந்து பாதியில் விடுறது எவ்வளோ தீயதோ அதே மாதிரி பகைவர்களை அழிப்பதும் பாதியில் விடுறது தீதுன்னு சொல்கிறாரு ஒன்று. இன்னொன்று, போர் அப்படிங்கிறதே பகைவர்களை அழிக்கிறது அதுவும் சேர்ந்து வர்றதுனால ரெண்டும் வந்து அந்த ஒரே இனத்தை சேர்ந்ததாக இருக்கிறதுனாலையும் இது வந்து சொல்கிறது வந்து தவறில்லை அப்படின்னு சொல்லி சொல்லி பரிமேலழகர் தொட்டு காட்டிட்டு போகிறாரு. அதனால் இது வந்து போர் தொழிலுக்கு மட்டும்தான், பகைவர்களுக்கு மட்டும்தான் அப்படின்றது இல்லை. நம்முடைய வாழ்க்கையிலையும் நம்ம ஒரு மருத்துவம் எடுத்துக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். முக்கால்வாசி மருத்துவம் எடுத்துகிட்டு எனக்கு இது சரியாக போயிடுச்சு, ஆன்டிபயோட்டிக் டாக்டர் சொல்லியிருப்பார் 10 நாளைக்கு சாப்பிடுங்க அப்படின்னு, நம்ம 4 நாளைக்கு சாப்பிட்டுட்டு விட்டுருவோம். அப்புறம் திருப்பியும் வந்து அது ரீஅக்கர் ஆகும். அப்போ திருப்பி நம்ம என்ன பண்ணுவோம், திருப்பி அந்த 10 நாள் எடுக்க வேண்டி வரும். அதுக்கு முதலே எடுத்திருந்தாக்கா சரியாக இருந்திருக்கும் இல்லையா? அந்த மாதிரி அரைகுறையாக வந்து பாதி விஷயங்களை விடுறது வந்து எப்போவுமே வந்து தப்பாக தான் வரும். அதே மாதிரி வந்து இன்னொரு எடுத்துக்காட்டு பார்த்திங்க அப்படின்னா, ஒரு குளக்கரையை வந்து பலப்படுத்திகிட்டே வரோம்னு வச்சுக்கோங்களேன். ஏதாவது ஒரு இடத்துல அந்த குளக்கரையில் வந்து பலவீனமாக இருந்ததுன்னா அதையும் சரி பண்ணினா தான் அந்த ஒட்டுமொத்த குளமும் வந்து பலமாக இருக்கும். அதை விட்டுட்டு அது கொஞ்சம் தானே அப்படின்னு அதை விட்டுட்டு போயிட்டோன்னா என்ன ஆகும், மழை வந்ததுன்னா எங்கே நீங்கள் கொஞ்சம் அப்படின்னு நினச்சிங்களோ அந்த இடத்துல இருந்து அந்த துன்பம் வந்து தொடங்கும். அதனால் எப்போவுமே ஒரு வினையை வந்து முழுமையாக முடிச்சிடணும். அதே போல் பகை அப்படின்னு இருந்தால், ஒரு நோய் அப்படின்னு இருந்தால் முழுமையாக வந்து குணப்படுத்தி அதை வந்து இல்லாமல் பண்ணிடணும் அப்படிங்கிறது தான் இந்த குறளினுடைய கருத்து. சரிங்களா? நன்றி, வணக்கம். நாளை அடுத்த குறள்.